ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பொதுவா நம்ம எல்லாம் நினைக்கிற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் உள்ள ஒரு கனவு தான். அதே மாதிரி சிலவங்க என்ன நினைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், பக்கத்துல ஒரு வாடகைக்கு மாதிரி வீடு கட்டிட்டோம்னாக்க நம்ம ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு கட்டுற ஆளுங்களும் இருக்காங்க. சிலவங்க என்ன நினைப்பாங்கனாக்க, இடத்த வாங்கி ஃபுல்லாவே வாடகைக்காக வீடு கட்டிடணும் அப்படின்னு நினைக்கிற பல பேரும் இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தாலும் அவங்க வந்து அந்த கடன் வாங்குவாங்க இல்லையா, லோனு சொல்லிட்டு, அந்த லோன் முடியறதுக்கு எப்படியும் பத்து வருஷத்துல இருந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேயே அந்த லோனு முடியறதுக்கு ஆகும். இதுக்கிடையில வாடகைக்கு வர சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏதாச்சும் ஒரு பொருளை உண்டாக்கிட்டு போயிடுறது, அந்த வீட்டுக்கு ஆள் வராத மாதிரியும் போற நிலைமையும் நிறைய விஷயங்களும் நடந்திருக்கு. அந்த மாதிரிதான் இப்ப நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு நாட்டுல ஒரு பில்டிங்கே அந்த நிலைமை வந்திருக்கு. அது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்ப ஞாபகம் வந்தது. அந்த விஷயத்த ஷேர் பண்ணலாங்கிற ஒரு விஷயம் தான். அப்படி என்ன அந்த பில்டிங் நடந்துச்சு பார்ப்போம் வாங்க நம்ம சேனல். பொதுவா நம்ம ஃப்ரெண்ட்ஸை பாக்குறதுக்காக அவங்க ஏரியாவுக்கு நம்ம போவோம். பட் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல வந்து எதுவுமே நம்மளுக்கு வந்து புரியாது. என்னடா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்பறம் நம்ம இருக்கிற இடம் சொல்றது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கப்போ அங்கிருந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆப்போசிட்காரன் சொல்லுவான், நீ எந்த இடத்துல நிக்கிற, ஏதாச்சும் ஒரு லேண்ட்மார்க் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போதைக்கு அங்க இருக்கிற ஆள்கிட்ட கேட்போம். அங்க போறவங்க சொல்லுவாங்க, இந்த லேண்ட்மார்க் சொல்லு, அந்த லேண்ட்மார்க் சொன்னோடனே அங்க சொன்னோடனே கரெக்டா அவரும் கேட்டுக்கிட்டு நேரா வந்து நம்மளை பிக்கப் பண்ற பழக்கம் வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. ஒவ்வொரு ஆளுங்களுக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான். அப்படி ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து ஒவ்வொரு லேண்ட்மார்க்கு நம்ம வச்சிருக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்காவே இருக்கும். அப்படிதான் நான் வந்து என் ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக நான் மனமா இருக்கிற ஒரு இடத்துக்கு நான் போயிருந்தேன். மனமால வந்து எங்க நான் போனா புதுசு, அது போனது என்ன பண்றது தெரியல, எங்க நிக்கிறேன்னு எனக்கு புரியல. உடனே நாங்க ரோட்ல நடந்து போறோம் நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் இங்க எந்த இடத்துல நிக்கிறேன்னு தெரியல, என்னத்த சொல்றது அப்படிங்கிறப்ப ஏத்தாவில சர்ச் இருக்காங்க, அது சொன்னா தெரியுமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, நிறைய சர்ச் இருக்குது, அவங்களுக்கு குழப்பமா இருக்கும், நீங்க பூத் பங்களான்னு சொல்லுங்க, ஆளுங்க வந்துருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. இங்க என்னடா பூத் பங்களான்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு இப்படி சுத்தி சுத்தி பாக்குறேன், எதுவுமே பூத் பங்களா மாதிரி எந்த பங்களாவும் இல்ல. உடனே பக்கத்துல இன்னொருத்தர் போயிட்டு இருந்தாரு, அவரை கூப்பிட்டு, ஏங்க இங்க பூத் பங்களா சொல்றாங்களா, எதுங்க அது அப்படின்னு நான் கேட்கிறப்போ, ஏங்க அங்க நின்றுட்டு இங்கேயே சொல்றீங்களே அப்படின்னு அவர் சொன்னாரு. எங்க எங்க நான் இங்கதான் நிக்கிறேன், எங்க பில்டிங் தானே நிறைய இருக்கு அப்படின்னு நான் சொல்றப்போ, பின்னாடி ஒரு பில்டிங் இருக்கு பாருங்க, அது ஃபுல்லா பூத் பங்களா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. எனக்கு இது ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தேன், நல்லா தானே இருக்கு பில்டிங், இதை பிடிச்சி ஏன்டா பூத் பங்களா சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்றப்போ இந்த மாதிரி பூத் பங்களா நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, என் ஃப்ரெண்டும் அவன் கார்ல என்னை கூட்டிட்டு போயிட்டு இருந்தான். போயிட்டு இருக்கப்போ எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. பூத் பங்களானா நம்ம ஊர்ல எல்லாம் அரண்மனை மாதிரி ஒரு பெரிய பில்டிங் மாதிரி தனிச்ச ஒரு வீடா இருக்கும், இதனடா பின்னாடி ஒரு பெரிய அப்பாயின்மெண்ட் பிடிச்சி பூத் பங்களா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குடா, உனக்கு தெரியாது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு போயிட்டாப்ல.
அந்த கதைன்னு சொன்னாலே அது கேட்கிற ஆர்வம் எனக்கு அதிகமா இருக்கும். அப்போ உடனே என்ன கதை சொல்லு அப்படி கேட்கிறப்போ அவரே விஷயம் சொன்னாரு. பஹ்ரைனை பொறுத்த வரைக்கும் பெரிய பில்டிங்கு, சீப் அண்ட் பெஸ்டா ஒரு ரூம் கிடைக்குது அப்படின்னா குவைத் பில்டிங் சொல்லிட்டு ஒரு பெரிய பில்டிங் இருக்குது, அந்த பில்டிங் தான் அப்படின்னு அவர் சொன்னாரு. அதை விட்டுட்டோம்னாக்கா அடுத்தது இந்த சொல்றிய பூத்பாலா சொல்றிய அந்த பில்டிங் தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படி கேட்கிறப்போ அவர் சொன்னாரு, அந்த பில்டிங்ல வந்து மொத்தம் ஆறு மாடி இருக்குது. அந்த ஆறாவது மாடியில வந்து கரெக்டா அந்த படிக்கு ஏத்தாப்புல ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்ல வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்ததாக எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிடையாது, அவங்களோட லிவிங் டுகெதர்ல தான் இருந்தாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து என்ன செஞ்சு ஊருக்கு போயிருந்துக்கு. ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தோடனே என்ன தெரியல, வந்தோடனே கொஞ்ச நாள்லயே அந்த பொண்ணு இறந்துருச்சு. உடனே அங்கே அக்கம் பக்கம்லாம் பார்த்து என்ன மனைவி இறந்துட்டாங்களா அப்படின்னு இவங்க வந்து துக்கம் விசாரிச்சுட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம் இன்னொரு பொண்ணையும் அவங்க கூட்டிட்டு வந்து லிவிங் டுகெதர்ல இருந்துட்டே இருந்தாங்க. உடனே வந்து அக்கம் பக்கங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியம், என்னோட மனைவி இப்பதான் இறந்துருக்கு, உன்னை ஒரு பிஹேவியரே சரியில்லை இவனுக்கு அப்படின்னு அக்கம் பக்கங்களுக்கு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, முன்னாடி இருந்தது மனைவி கிடையாது, இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் அப்படின்னு அவங்களுக்கு நினைச்சிருந்திருக்கு. உடனே சரி அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி நம்ம ஏன் இது பண்ணிக்கிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா நாட்கள் போக போக அவங்க ரூமுக்கு வந்து நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த அக்கம் பக்கத்துல வந்து இந்த ஃபேமிலியோட இருப்பாங்க இல்லையா, அங்கேயே வந்து லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பையனை கூப்பிட்டு, அப்பா இந்த மாதிரிலாம் செய்யாத, இங்க இருந்து ஃபேமிலியா இருக்காங்க, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கனாக்கா நீ வந்து பில்டிங் வெளியில வச்சுக்க, இது வந்து மத்தவங்களுக்கு பாதிக்கிறது இல்லையா அப்படின்னு வந்து வார்னிங் பண்ணியிருக்காங்க. உடனே இவர் சொல்லியிருக்கிறார், என்னோட ரூம்ல தான் ஆள் வராங்க போறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்படியே சொன்னோன்னே இது சரி வராதுன்னு சொல்லிட்டு அந்த பில்டிங்கோட மெயின்டெனன்ஸ் போய் சொல்ல உடனே அந்த மெயின்டெனன்ஸ்காரன் வந்து அவனுக்கு வார்னிங் பண்ணியிருக்கான். எப்பா நீ பழைய ஆளு, அதனால ஒன்றும் சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் இங்க இருக்கிறவங்களுக்கு நான் வந்து இப்ப சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும், நீ வந்து முன்னாடியே வந்து இந்த மாதிரி இருந்திருக்க, ஆனா இப்ப வந்து அதிகமா இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றது வந்து மத்தவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி எதுவும் பண்ணிடாதப்பா அப்படின்னு இவரு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஆனா அந்த ஒரு மாசத்துல ஒண்ணும் இல்லாம இருந்தது, மறுபடியும் அது தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே மாறி மாறி சொன்னோன்னே அங்க அக்கம் பக்கங்களுக்கெல்லாம் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. உடனே இந்த பில்டிங் மெயின்டென்காரன் டைரக்டா வந்து அவனை திட்டிய போட்டா, நீ காலி பண்ணிடு அடுத்த மாசம், அரபிக்காரன் சொல்லிட்டான் நீ காலி பண்ண சொல்லிட்டான், நீ மேல இருந்துச்சுனாக்கா அப்புறம் போலீஸ் கிலீஸ் கூட்டி வந்தா பெரிய பிரச்சனை ஆயிடும், நீ காலி பண்ணிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டான். உடனே அவனும் சரி நான் காலி பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டான். அந்த ஆள் வந்து ஆறாவது மடியில தான் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஆறு வருஷமா இருக்காங்க. இந்த ஆறு வருஷமா வேணும் அந்த படியில போயிட்டு தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அதனால மீதி இருக்கிற அஞ்சு ஃப்ளோர் இருக்கு இல்லையா, இவங்க இந்த பையனை பத்தி நிறைய பேருக்கு பழக்கம் இருந்துட்டே இருந்திருக்குது. இதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு கீழே போயிட்டு இருக்கப்போ மேல போயிட்டு இருக்கப்போ அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறப்ப, இந்த மாதிரி எனக்கு வேற ரூம் பார்த்துட்டு இருக்கேன், நல்ல ரூம் தான் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. ஏங்க நீங்க பழைய ஆளாச்சே, இங்கே தான் இருந்துட்டீங்க, அப்புறம் என்ன பிரச்சனைங்கிறப்போ அவன் டக்குன்னு வந்து இந்த பிரச்சனையில சொல்லாம உடனே என்ன சொல்லிட்டான்னாக்கா, என்னோட பழைய கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இந்த மாதிரி பேய் மாதிரி வந்து என்னை பயமுறுத்துது, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்னதான் பயமுறுத்திட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப இருக்கிற புது கேர்ள் ஃப்ரெண்டையும் பார்த்து எனக்கு வந்து பயமுறுத்திட்டு இருக்குது, அதனால வந்து நான் இங்கிருந்து போறது நல்லதா இருக்கும் நேத்து வந்து ரொம்ப பயந்துட்டு நானும் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டும் வெளியில இருந்து இந்த பார்க் ஏத்தாப்புல பார்க்ல வந்து உட்காந்துட்டோம் அப்படி இப்படின்னு இவர் வந்து நல்ல பெரிய பொருளை உண்டாக்குனியே இவங்களுக்கு லைட்டா பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. பயம் மட்டும் தான் பரவாயில்ல, இப்படியே பொருளி வந்துருச்சு. உடனே அந்த பில்டிங் மெயின்டெனன்ஸ்காரன் வந்து நேரா வந்து நீ என்ன இந்த மாதிரி பொருளை உண்டாக்கிட்டு போற அப்படின்னு இவன் சொல்லியிருக்காப்ல. உண்மையில அதுதான் இருக்குது, நான் இத்தனை நாள் உன்கிட்ட சொல்லல, வேற வழி இல்ல, நீ என்னை காலி பண்ண சொல்ற, நான் காலி பண்ணிக்கிறேன். ஆனா அக்கம் பக்கம்காரங்க வந்து இந்த பிரச்சனைனாலதான் இவன் போறான்னு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சாலும் இவன் சின்ன இந்த பொய்னால இவங்களுக்குள்ளேயே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த படிக்கு ஏத்தாப்புல தான் ரூம் இருக்குது. அங்க இருக்கிற எல்லா ரூம்காரங்களும் இவன் ரூமை கிராஸ் பண்ணி தான் போய் ஆகணும். ஒவ்வொரு டைம் போறப்ப கூட ஆட்டோமேட்டிக்கா அந்த கதவை பார்த்துட்டு போற மாதிரியே அவங்களுக்கு சூழ்நிலை ஏற்படுது. இப்படியே இருக்கிறப்போ இல்லாத ஒண்ணு கற்பனை உண்டாக்கி இதே அந்த இடத்துல பேயா இருக்குமோ, அதுல பிசாசு இருக்குமோ, யாரும் நடந்து போற மாதிரி இருக்குதே அப்படி இந்த பயந்து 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 என்ன செஞ்சாங்க, அந்த ஆறாம் ஃப்ளோருங்க ஒரு ஒருத்தங்க காலி பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்துட்டு என்னடா மேல இருக்க காலி பண்ணிட்டாங்க, ஒரு உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அஞ்சாவது மாடியும் காலி பண்ணிட்டாங்க, நாலாவது மாடியும் காலி பண்ணிட்டாங்க. நான் பாக்குறப்போ இந்த மூணு மாடி மட்டும்தான் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும் நைட்ல, அது மட்டும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பட் மீறி இருக்கிற மேல இருக்கிற ஒரு மூணு இது வந்து இருட்டாவே இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா அதை இதனால கவனிச்சது இல்லை. ஆனா இந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓ இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குதா அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஸ்டில்ல பாத்தீங்கன்னாக்க இந்த ஆறு ஃப்ளோரும் காலியா தான் இருக்கு, கீழே இருக்க கடைங்க மட்டும் தான் இருக்குது. இந்த மாதிரி சின்ன ஒரு பொருளினால டோட்டல் பில்டிங்கே காலியாகி இன்னைக்கு வந்து இருட்டாவே கிடக்குது. என்னதான் வெளிச்சமா இருந்தாலும் அந்த பில்டிங் மட்டும் தனியா இருட்டு மாதிரி தெரியுது. அது உண்மையில இருட்டாதான் இருக்குதா இல்ல நம்ம கண்ணுக்கு தான் அந்த பூத் பங்களா சொல்லி சொல்லி அந்த கற்பனை நம்மளுக்கு கருப்பா தெரியுதான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு அது பொருளியாவே ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்திருக்காங்க. அதுக்கு அந்த இடத்துல வந்து யாருமே வந்து தங்குன மாதிரியே நானும் கேள்விப்படல. அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அதை கேட்டப்ப கூட அந்த ஏரியாவுக்கு போனாக்கா கண்டிப்பா அந்த பில்டிங்கை நான் பாக்குறேன் வழக்கமாவே இருக்குது. ஆனா நாட்களுக்கு போக போக வருடங்கள் போக போக ஒரு ஒரு ஃப்ளோரை காலி ஆயிட்டு இன்னைக்கு இருட்டாவே கிடக்கிறதா ஒரு விஷயம். எப்பவும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு நல்ல விஷயம் கொண்டு வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து ரீச் ஆகாது. இந்த மாதிரி பொருளி விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள்லாம் அதிகமாவே ரீச் ஆயிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சினிமால கூட ஒரு நல்ல விஷயம் நிறைய சொல்லுவாங்க. ஜாதியெல்லாம் இருக்கக்கூடாது, ஆஹ் இப்படி எல்லாம் நடந்துக்க கூடாது, உண்மையா இருக்கணும், நாலு பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா எடுத்துக்கலாம் மாட்டாங்க. எப்படி எப்படி கொல்றது, எப்படி எப்படி கொலை பண்றது, எப்படி எப்படி வன்முறை பண்றது, இதுதான் கத்துக்கிற மாதிரியே சினிமால அதான் எடுத்துக்குவாங்க தவிர பின்னாடி சொல்ல வர ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரிதான் ஒவ்வொரு விஷயங்களும் இன்னைக்கு ஒரு பொருளியாவே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நான் கூட ஒரு விஷயத்த சொல்றேனாக்க அந்த பொருளை வச்சுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் மாசம் மாசம் வாடகை கொடுத்துட்டு அசால்ட்டா இருந்துட்டு போயிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பொருளை உண்டாக்கிட்டு. ஆனா அவங்க வந்து லோன் வாங்கி கட்ட முடியாம அவங்க பில்டிங்கும் வீணா போய் அவங்க உழைப்பும் வீணா போய் இவங்க வந்து தத்தளிக்கிற ஆளுங்களை நிறைய பேரை பார்த்திருக்கோம். நீங்களும் நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க, இந்த வீட்டுல பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு யாரும் நேர்ல உட்காந்து பார்த்த மாதிரியே நம்ம சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு பிடிக்கலையா உங்களால அவங்களுக்கு பிடிக்கலையா, இல்ல அவங்களால உங்களுக்கு பிடிக்கலையா, உடனே நம்ம அந்த இடத்த நவுந்துறது நல்லது. ஒரு நல்ல பேரா இருக்கட்டும், நல்ல வேலையா இருக்கட்டும், நம்ம ஒரு விஷயத்த வாங்க போறோமா இருக்கட்டும், ஈஸியா அந்த விஷயமே கிடைக்கிறது இல்ல. எல்லாமே கஷ்டப்பட்டு தான் கிடைக்கிறாங்க. அந்த கஷ்டப்பட்டு கிடைக்கிறது வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். நடுவுல வந்து பூந்து புரளி உண்டாக்குறவங்களுக்கு கண்டிப்பா தெரியவே தெரியாது. உங்களுக்கு பிடிக்கலையா, உங்களால இன்னொருத்தவங்களுக்கு பாதிக்குதா, உடனே நம்ம ஒதுக்கிறது நல்லா பெரிய விஷயம், பெருந்தன்மையா இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இது கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு துணை இருப்பாரு. ஆனா இந்த மாதிரியே பொருளை உண்டாக்கி இந்த மாதிரி பேரை கெடுத்துட்டு அடுத்தவங்களை வந்து நாசமாப்படுத்திட்டு போனானாக்கா அவங்க நல்லா இருப்பாங்களா? கண்டிப்பா இல்ல. ஆனா இவங்க எப்படி ஒருத்தவங்களை வந்து இந்த மாதிரி பொருளை உண்டாக்கி அவங்க வாழ்க்கைய நாசப்படுத்திட்டு போனாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கும் இந்த மாதிரி நடக்கிறது இருக்குது. இதுதான் கர்மான்னு சொல்லுவாங்களாம். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நம்மளுக்கு திருப்பி கொடுக்குமா. இந்த மாதிரி புரளியான விஷயங்கள் வந்து நம்ம கால வரும் போகும். இதெல்லாம் உண்மை நினைச்சுக்கிட்டு நாலஞ்சு பேர்ட்ட பரவுறதை நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி நம்மளே நாலு பேர் யார் யார் புரளி உண்டாக்குறான்னு தெரியல, நாளைக்கு நம்மளுக்கு இந்த நிலைமை வரும்னு அது மனசுல நினைச்சிட்டாலே போதுமானது. ஏன்னா இப்ப இருக்கிற காலம் வந்து அதிக புரளி காலமா போயிடுச்சு. அந்த காலம் இந்த மாதிரி மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு விழிப்புணர்ச்சியாவே இன்னைக்கு இந்த இந்த வீடியோ நான் பண்ண வேண்டியதா இருக்கு. மீண்டும் அடுத்த தருணத்துல சந்திக்க வரும் உங்களுடன் விடைபெறுகிறேன். உங்கள் ஜாவித்.